அவரெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு அதை கேட்கறதுக்கு தயவு செய்து வேற ஏதாவது கேள்வி.
சார், அனுமதி பெறாத கட்டிடங்கள் சார், சார்
சார், பாஜக கூட்டணியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சார். பாஜக கூட்டணியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க
அவர் இருக்கிறான்னு சொல்றாரு, அதுக்கு நாங்க ஒண்ணும் சொல்லலையே. நாங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி.
ஐயா ஐயா அனுமதி பெறாத
இல்ல, அதிமுக பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி கட்சியில உள்ளவங்க வந்து அமைச்சரவை இடம் சொல்றாரு.
ஆமா, நிச்சயமா சார், நாங்க தெளிவுபடுத்திட்டோம். எங்களுடைய சிலதுதான் பேச முடியும் ஊடகத்துல, சிலது பேச முடியாது. ஒரு கட்சினா சிலதை வெளிப்படுத்தலாம், சிலது வெளிப்படுத்த முடியாது. எல்லாமே வெளிப்படுத்தணும்னு சொன்னா நடக்காது
சார்.
ஐயா அனுமதி பெறாத கட்டிடங்களை ஐயா
நம்ம வந்து எழுச்சி பயணத்தை தொடங்கியிருக்கோம். அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்பு பயணம் சொல்லி தொடங்கியிருக்காரு. அதை நம்ம எப்படி சார் பாக்குறோம்?
சார். அது ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவரும் அவர்களோட கட்சி வளர்ப்பதற்கு அவர்கள் எடுக்கின்ற முடியும். அதுல போய் நான் எப்படி கருத்து சொல்ல முடியும்?
சார், அனுமதி பெறாத
அவருடைய எழுச்சி பயணம் எப்ப இருந்தாலும்
கட்டிடங்களை கிராம ஊராட்சி நிர்வாகமே சீல் வைக்கலாம்னு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்கு. வரைபடம் வாங்குறதுலயும் பிரச்சனையா இருக்கு. கிராமத்துல போய் இப்படி ஒரு உத்தரவு போட்டா எப்படி சார்?
அதாவது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தெரியாத ஒரு அரசாங்கமாக தான் இது பார்க்க முடியும். கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் நானும் கிராமத்தில் இருக்கிறவங்க தான். ஒரு கிராமத்தில் தோட்டம் இருக்குது, ஒரு வீடு கட்டுவாங்க, அதுல அனுமதி வாங்குன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனா அனுமதி வாங்கலைன்னா நீங்க உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்லை. ஒரு புதிய நடைமுறையை கொண்டாந்து இருக்கிறாங்க. மக்களுக்கு முதல் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், பிறகு அதை நடைமுறை கொண்டாடலாம். உடனடியாக எடுத்த உடனே சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி, சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி நீங்க செய்யலாம், உடனே சீல் வைக்கலன்னா அது எப்படி ஏழை மக்களுக்கு தெரியும்? விவசாயிகள்லாம் படித்தவர்கள் அல்ல. கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் தோட்டத்தில் இருக்கிறாங்க, படித்தவர்கள் அல்ல. அதற்கு முத வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுத்து நீங்க தோட்டத்தில் நீங்க நிலம் உங்களுக்கு உரிமையா இருந்தா கூட நீங்க வீடு கட்டினா இது இது மாதிரிலாம் செய்ய வேணும் ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு கால அளவு கொடுத்து அப்புறம் செயல்பட்டா பரவாயில்ல. அதை விட்டு விட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்குது என்ற ஒரே அமைதியில இப்படிப்பட்ட அறிவிப்பு வெளியிடுவது கண்டிக்கத்தக்கது.
தாலிக்கு தங்கம்
சார், அதிமுக.
காவேரி வைகை திட்டம் உங்களுடைய ஆட்சியில
திட்டம், அதே போல லேப்டாப் வழங்கும் திட்டம் வந்து அதிமுக ஆட்சி காலத்திலே வந்து நிறுத்திட்டாங்க. நாங்க திமுக ஆட்சிக்கு வந்து நாங்க நிறுத்தல அப்படின்னு அமைச்சர் வந்து தியாகராஜ பழனிவேல் தியாகராஜன் சொல்லியிருக்காரு.
இது இது மாதிரிலாம் செய்ய வேணும் ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு கால அளவு எப்ப நிறுத்தினாங்க? லேப்டாப் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். 52,35,000 லேப்டாப் கொடுத்துருக்கிறோம், 7,300 கோடி கொடுத்துருக்கிறோம். இந்த 4 வருஷமும் ஏன் கொடுக்கல? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செலவு தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம். தாலிக்கும் தாமும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம். இல்லைன்னு சொல்ல. குறுக்க கொரோனா வந்தது. கொரோனா வந்த பிறகு டெண்டர் அறிவிக்க முடியல, பயனாளிகளை முழுமையாக தேர்ந்தெடுக்க முடியல. அந்த காலகட்டத்தினால அந்த ஒரு ஆண்டு தள்ளிச்சு, எல்லா வேலையிலுமே தள்ளி போச்சு, எல்லா ஒப்பந்தமுமே தள்ளி போச்சு. என்றைக்கு தாலிக்கு தங்கம்னா அது டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும், அதுவே பயனாளிகள் தேர்ந்தெடுக்கணும். அந்த காலகட்டத்தில் ஓராண்டு காலம் நாம உங்களுக்கு எல்லாமே தெரியும், பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாமே தெரியும், ஒரு சோதனையான நேரம். அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு இவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு அதை வச்சு சாக்கு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க.
காவேரி.